தேசிய அளவில் நடைபெற்ற நடுவண் இடைநிலைப் பள்ளிகளுக்கு இடையேயான டேக்வாண்டோ போட்டியில் செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். முயற்சி வெற்றியை தரும் என்ற கூற்றை மெய்ப்பிக்கும் வகையில் டெல்லியில் நொய்டா என்னுமிடத்தில் உள்ள கங்கன் பப்ளிக் பள்ளியில் 2023ஆம் ஆண்டிற்கான தேசிய அளவில் நடைபெற்ற டேக்வாண்டோ போட்டியில் தருமபுரி அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டு பதக்கம் வென்றுள்ளனர். இப்போட்டியில் இந்தியா முழுவதிலும் உள்ள நடுவண் இடைநிலை பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். தருமபுரி அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி 9ஆம் வகுப்பு மாணவி ஜே.கே. மகா ஸ்வேதா கலந்து கொண்டு மூன்றாம் இடம் பிடித்து வெண்கலப் பதக்கம் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். சாதனை புரிந்த மாணவியை செந்தில் குழுமத்தின் தலைவர் திரு சி. செந்தில் கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே. மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே. தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு ஜே. கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி. சீனிவாசன், முதல்வர் திரு பி. செந்தில் முருகன், துணை முதல்வர் திரு எஸ். ராஜ்குமார், கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மேலும் எதிர்காலத்தில் பல்வேறு சாதனைகள் புரிய வாழ்த்தினார்கள்.
எங்களது பள்ளிகளை பொறுத்தவரை முக்கியமான நோக்கம் எங்களுக்கு நல்ல கல்வி, ஒழுக்கம், விளையாட்டு. இந்த மூன்று குறிக்கோளை வச்சு தான் நாங்கள் பள்ளியை தொடங்குன காலத்திலேருந்து இன்றைக்கு வரைக்கும் நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கல்வி முக்கியம், அதை விட முக்கியம் ஒழுக்கம். உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் மிக சிறந்தது விளையாட்டு. அந்த அடிப்படையில் எங்கள் எல்லா பள்ளி மாணவர்களும் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் நிறைய முதல் பரிசுகளை பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். இன்றைய இந்த மாணவர்கள் மூன்று பேரும் சவுத் இந்தியா லெவலில் வந்து டேக்வாண்டோ போட்டியில் கோல்டு அண்டு சில்வர் பிரைசஸ் மூன்று பேரும் வென்றிருக்கிறார்கள். அத்துடன் மட்டும் இல்லாமல் இவர்கள் மூவரும் ஆல் இண்டியா லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணி கலந்துக்கிட்டு அதில் ஒருவர் ஆல் இண்டியா லெவலில் தேர்ட் ப்ரைஸ், அது வந்து பிரான்ஸ் மெடல் பெற்றிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் எதிர்காலத்தில் வந்து நாங்கள் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நோக்கத்தோடு தான் இப்போ புதுசாக ஆரம்பிக்கிற பள்ளிகள்லாம் நீங்கள் அதிகமான ஓட்டு பள்ளியாகட்டும், கிருஷ்ணகிரி பள்ளியாகட்டும், போதுமான அளவுக்கு மேலே கிரவுண்டு வச்சுருக்கிறோம். இப்போ டவுன் ஸ்கூல் நம்ம ஆரம்பிக்கும் போது கிரவுண்ட் இல்லை. நிறைய ஆசைப்பட்டாலும் நிறைய விளையாட்டு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ அதுக்கு எந்த இடத்துல பள்ளிக்கூடம் ஆரம்பித்தாலும் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பரிசு பெற்ற மாணவர்களுக்கும் அதுக்காக உழைத்த ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.